மரண பயம் வந்துவிட்டால் மரண பயம் வந்துவிட்டால் எந்த தெய்வங்களும் துணை நிற்காது. பாதுகாப்பு இடம் தேடி அவர்கள் ஓடுவார்கள். மத்திய கிழக்கு ஆசியாவில்தான் ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரேல், பாலஸ்தீனம் என்று பல நாடுகளில் போரிட்டு வருகிறது. அந்த ஹெஸ்புல்லாவை அழித்துத்தான் தீர வேண்டும் என்று அந்த மதத் தலைவர் சொல்கிறார். லட்சக்கணக்கானவர்கள் அங்கிருந்து பயந்து கொண்டு உயிரை பிடித்து கொண்டு அவர்கள் தெரியாத இடங்களுக்கெல்லாம் அவர்கள் ஓடிவிட்டார்கள். பயம், உயிர் மீது பயம், உடல் மீது பயம், கோபம், பகை, மதம், இப்படி பலவாறாக இந்த பிரதேசங்களில் நடக்கின்றது. பல குழந்தைகள் இறந்துள்ளனர். பலருக்கு அடக்கம் செய்யக்கூட உறவினர்கள் இல்லை. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலை. பசித்தவனுக்கு ஒரு ரொட்டி கூட கிடைக்கவில்லை. குழந்தைகளுக்கு இருக்கக்கூட இடமில்லை அவர்களுக்கு. வேதனைதான் மிஞ்சுதடா மதவாதிகளே. உங்கள் மதம் யாருக்கடா உதவி? யாரை அழிப்பதற்குத்தான் உங்களுக்கு மதம் தேவைப்படுகிறதா? பிள்ளைகளை பிள்ளைகளை அனாதையாக்குகிறார்களே, நீங்கள் எல்லாம் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களா? எந்த கடவுள், எந்த கடவுளடா? சொல், தைரியமாக சொல். எந்த பிணமாவது உனக்கு வந்து சாட்சி சொல்லுமா உன் அக்கிரமங்களை? சொல்லுமா? சொல். சொல்லாது, சொல்லாது. நீ ஒரு வெறி, உனக்குள் இருக்கக்கூடிய மத வெறி, அது நாயை விட கொடுமையானது அந்த வெறி. எப்படி எப்படி இந்த மனிதர்களை காப்பாற்றும்? என்ன பாவம் செய்தார்கள் அவள்? அல்லது நீ என்ன புண்ணியம் செய்தாய்? சொல்லடா மனிதா, பதரே, சொல்.
எல்லோருக்கும் உலகத்திற்கு தெரியப்படுத்து. நீ செய்த இழிவான செயல்களை எனக்கு தெரியும். நான் தினமும் பார்க்கிறேன், கேட்கிறேன். அந்த அவல ஒலிகளை என் காதில் விழுகிறது. நெஞ்சு வலிக்கிறது, இரத்தம் கசிகிறது. கண்களில் ஈரமில்லையடா, கண்களில் ஈரமில்லையடா. உன் மனதிலே என்னையடா கல் இருக்கிறதா? ஆயுதங்கள் இருக்கிறதா? உதவி செய்பவர்கள் எல்லாம் உனக்கு உறுதுணையாக நிற்கிறார்களே, நீ சிந்திக்க மாட்டாயா? வேதனைதான், வேதனைதான், எல்லோருக்கும் வேதனைதான்.